எட்டாம் வகுப்பு திருக்குறள் மனப்பாடப் பகுதி. நடுவு நிலைமை. குறள் நூற்றி பதினான்கு. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஒருவர் தகுதியாளர், மற்றவர் தகுதியற்றவர் என்று உரைப்பது எல்லாம் அவரவரது எஞ்சி நிற்கும் புகழும் பழியும் என்பனவற்றால் காணப்படும். கூடா ஒழுக்கம். குறள் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கே அன்ன வினைப்படு பாலால் கொளல். நேராக தோன்றும் அம்பு கொலை செயல் புரியும். வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். கல்லாமை. குறள் நானூற்றி பத்து. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படித்தவர்களுக்கும் அந்நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குற்றங்கடிதல். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. முதலில் தனக்குள்ள குறையை நீக்கிக் கொண்டு அதன் பின்னர் பிறர் குறையை கண்டு சொல்லும் தலைவனுக்கு என்ன குறை நேரும்? இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் மனப்பாடம் செய்வதோடு அதன் பொருள் அறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.